வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு 50 வயது மதிக்க தகுந்த இருந்தார். அவர் ஊருக்கு போனார். ஊருக்கு போகும்போது அவருடைய சொந்த காரில் ஓன் டிரைவிங்கில் போயிட்டுருக்கார், செல்ஃப் டிரைவிங்கில் போயிட்டு ஒரு 60லேருந்து 70 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் நல்லா 4 லேன் ஹைவே ஃப்ரீயாக இருக்குது. ஒரு ரோட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. அழகாக போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு 25 வயது மதிக்க தகுந்த ஒரு இளைஞர் பின்னாடி இவருடைய கார் பின்னாடி ஹார்ன் அடிக்கிறார், ஓவர்டேக் பண்ணுறதுக்காக. ஒரு ஹார்ன் அடித்த உடனே இவருக்கு கொஞ்சம் எரிச்சல் ஆகிடுது. ஹார்ன் அடிக்கிறான்ட்டு உடனே ஸ்பீடை அதிகப்படுத்துகிறார். அதிகப்படுத்தினா அவர் 60 கிலோமீட்டர்லேருந்து பர் ஹவர் போனவர் 70 கிலோமீட்டர் போகிறாரு பர் ஹவர். மறுபடியும் அந்த ஹார்ன் அடிக்கிறான், மறுபடியும் 70 80 ஆக்குறாரு, 80 90 கிலோமீட்டர் பர் ஹவர் போகிறாரு. இப்படியா ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு ஒரு 105 110 120 போகிறாரு. அவருக்கே தெரியுது நம்ம ரொம்ப கண்ட்ரோல் இல்லாமல் போகிறோன்ட்டு. அப்படி இருந்தாலும் அந்த பின்னாடி இருக்கவன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வரான் இன்னும் இது பண்ணுறதுக்கு. இவர் ஒரு 120 கிலோமீட்டர் பர் ஹவர் வந்த உடனே இவருக்கே இதாகிடுது. சரி, இதுக்கு மேலே நம்ம போகிறது தப்பு அப்படின்ட்டு ஸ்லோ பண்ணுறாரு, வண்டியை ஸ்லோ பண்ணுறாரு. அவன் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுறான். போயிட்டதும் இவர் மனசை கொஞ்சமாக இது பண்ணி ஆசுவாசப்படுத்தி மறுபடியும் அந்த நார்மல் அதுக்கு வர்றார், நார்மல் ஸ்பீடுக்கு வர்றார். அதான் மனிதன் இவர் மாட்டும் அழகாக ஹாப்பியாக 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அழகாக ஓட்டிகிட்டு இருந்தார், எந்த ஒரு இடர்பாடும் இல்லாமல். இன்னும் ஒருத்தவனை பார்த்து அவன் வரானேன்றதில் ஒரு பொறாமையில் அதை விட அவனை விட முந்தணும், அவனை விடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பொறாமையில் ஒரு தன்னிலையை மறந்து ஓட்டுறார். ஸோ இப்படி தான் வாழ்க்கையில் மனிதர்கள் இப்படி தான். நமக்குன்னு ஒரு கடவுள் ஒரு நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஹாப்பியாக வாழணும். அதை விட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறவன் இப்படி போகிறான், அவன் இப்படி சம்பாதிக்கிறான், அப்படி இப்படி சம்பாதிக்கிறான்ட்டு நினச்சி நம்ம மன உளைச்சலுக்கு உண்டாகி அதுக்காக அவன் என்ன பண்ணுறானோ அதை செய்ய முயற்சி பண்ணி நம்முடைய நிம்மதியும் இழந்து எதுவுமே இல்லாமல் போயிடுறோம். ஸோ அதனால் வாழ்க்கையில் எப்பயுமே நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு சந்தோஷப்பட்டு இதாக இருக்கிறது தான் சிறப்பான வாழ்க்கை என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.